ரூபாய்க்கு போயிருக்கு. ஜூலை இருபத்தி ஒம்பது செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு முதலாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிற சில முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். லார்சன் அண்ட் டர்போ முதல் முதலாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. என்டிபிசி முதலாம் காலாண்டு முடிவுகளை இன்னைக்கு ஜூலை இருபத்தொம்போது அறிவிக்கிறாங்க. ஏஷியன் பெயிண்ட்டு முதலாம் காலாண்டு முடிவுகள் ஜூலை இருபத்தொம்போது செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி அறிவிக்கிறாங்க. முதலாம் காலாண்டு முடிவுகளை வருண் பீவேரேஜஸ் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அறிவிக்கிறாங்க. முதலாம் காலாண்டு முடிவுகளை ஜிஎம்ஆர் ஏர்போர்ட் இன்றைக்கி வந்து ஜூலை இருபத்தொம்போதில் அறிவிக்கிறாங்க. ஜூலை இருபத்தொம்போது செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி பேங்க் ஆஃப் இந்தியா முதலாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. நியூ இந்தியா அஷ்யூரன்ஸ் இன்றைக்கி முதலாம் காலாண்டு முடிவுகளை ஜூலை இருபத்தொம்போது அறிவிச்சிரு அறிவிக்கிறாங்க. ஸ்டார் ஹெல்த் முதலாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. Tamil stocks சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.